தமிழ் தலைவாஸ் வெர்சஸ் Pawan ஷெராவத் இந்த ஒரு பிரச்சனை இப்போ நாளுக்கு நாள் பெரிய பிரச்சனையாக தான் மாறிக்கிட்டு இருக்கு. நேற்று நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் Pawan ஷெராவத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. டிசிப்ளினரி ஆக்ஷன் காரணமாக நாங்கள் பவனை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒழுக்க நடவடிக்கை காரணமாக தான் Pawan ஷெராவத்தை தமிழ் தலைவாஸ் டீம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதுக்கு நம்ம Pawan ஷெராவத்தை ஒரு Reply கொடுத்துருக்காரு. என்னோட சைடில் எந்த பிரச்சனையுமே கிடையாது, நான் எந்த தப்புமே பண்ணலை, தமிழ் தலைவாஸ் டீம் வீணாக என் மேலே குற்றத்தை சாட்டுறாங்க, நான் தப்பு பண்ணியிருந்தேன்னா அதை நீங்கள் ப்ரூவ் பண்ணி காமிங்க, உங்களால் ப்ரூவ் பண்ணவே முடியாது, ஒரு பர்சன்டேஜாவது நீங்கள் ப்ரூவ் பண்ணி காமிங்க, அப்படி நீங்கள் ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டிங்கன்னா நான் இதுக்கப்புறம் கபடியே ப்ளே பண்ண மாட்டேன், என் மேலே தப்பே கிடையாது, மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற ஒருத்தரால் தான் இப்போ இந்த பிரச்சனை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி Pawan ஓப்பனாகவே எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. நிறையவே விஷயங்கள் இதை பற்றி பேசியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போதைக்கு நம்மளால் இந்த விஷயத்தை பார்த்துட்டு அழுதுட்டு தான் இருக்க முடியும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. Pawan ஷெராவத் பாவங்க, அவருக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் அவருக்கும் இடையிலே ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. இப்போ இதுக்கு நடுவில் இந்த ஆடியன்ஸ் வேறு Pawan ஷெராவத்தை ஃபிக்ஸிங் பண்ணிட்டாரா. இப்போ இதுக்கு நடுவில் நிறையவே தற்கூரி ஆடியன்ஸ்லாம் வந்துக்கிட்டு Pawan ஷெராவத் மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணிட்டாரு, ஃபிக்ஸிங் பண்ண காரணமாக தான் தமிழ் தலைவாஸ் டீம் அவரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியலை. இதை பற்றி ஆல்ரெடி தெளிவாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு தயவு செஞ்சு அந்த வீடியோவும் போய் பாருங்கள். அப்படின்னா தான் என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகே, இப்போ நான் Pawan ஷெராவத் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். முதல்ல நம்ம Pawan ஷெராவத் எல்லாருக்கும் வணக்கம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். நேற்று தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்டிவாக பேசியிருந்தீங்க, எனக்கு ஆதரவாக நிறைய பேர் பேசியிருந்தாங்க, எனக்காக பேசின எல்லாருக்குமே நான் ரொம்ப பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Pawan ஷெராவத் ஆரம்பத்தில் அதை சொல்லியிருந்தார். அடுத்ததான் நம்ம Pawan ஷெராவத் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் ப்ரோ கபடி சீசன் நைன் அப்பவும் இந்த டீமில் தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு சர்ஜரி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயம் இந்த டீமோட ஓனராக இருந்தவர் என்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டாரு. எனக்கு முதல் போட்டியிலேயே இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது. அந்த சமயத்திலேருந்து நான் இந்தியன் டீமுக்கு போகிற வரைக்குமே என்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டாங்க, என்னை நல்லாவே கேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி Pawan சொல்லியிருந்தார். அதாவது Pawan ஷெராவத்தோட இன்ஜுரி செலவு எல்லாத்தையுமே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தான் பார்த்துருந்தாங்க. சர்ஜரிக்கான எல்லா செலவுமே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தான் பண்ணியிருந்தாங்க. இன்ஜுரியிலேருந்து ஃபுல்லாக ரெக்கவர் ஆகிற வரைக்குமே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தான் Pawan ஷெராவத்தை கவனிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தமிழ் தலைவாஸ் டீம் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி Pawan சொல்லியிருந்தார். அதே மாதிரி சஞ்சீவ் பல்யான் சாருமே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவாக இருந்தார். சஞ்சீவ் பல்யான் சார் அப்போ இந்தியன் கபடி டீமோட ஹெட் கோச்சாக இருந்தார். அவருமே ப்ரீ சீசன் கேம்ப் அப்பவும் சரி, மேட்ச் நடக்கும்போதும் சரி எனக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தார், எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அடுத்ததாக என் தம்பி அர்ஜுன் சொல்லிட்டு அர்ஜுனை பற்றி கொஞ்சம் பேசியிருந்தார். நாங்கள் ரெண்டு பேருமே இந்த டீமை நெக்ஸ்ட் லெவலில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறையவே திட்டங்களை தீட்டி வச்சுருந்தோம், நிறையவே பிளான் போட்டு வச்சுருந்தோம். ஆனால் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட நபரால் அந்த திட்டங்கள் எதையுமே எங்களால் செயல்படுத்த முடியாமல் போயிடுச்சு, நாங்கள் போட்ட பிளானிங் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி Pawan சொல்லியிருந்தார். தமிழ் தலைவாஸ் டீம் என்னை பார்த்து ஒழுக்கமற்றவர்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்தாங்கல்ல, ஒழுக்க நடவடிக்கைன்னு, அதை பற்றி தான் சொல்கிறாரு.
நான் இந்தியன் கபடி டீமுக்கு பல வருஷமாக ஒரு அங்கமாக இருந்திருக்கேன், அதாவது கேப்டனாக இருந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. எனக்கு இந்த ஒழுக்கத்துக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஒழுக்கம்னா என்ன அப்படிங்கிறதுமே எனக்கு நல்லாவே தெரியும். நான் எங்கேயாவது ஒழுக்கமற்றவன்னு நிரூபிக்கப்பட்டாலோ அல்லது தமிழ் தலைவாஸ் டீம் சொன்ன விஷயத்தில் ஏதாவது ஒரு பர்சன்டேஜாவது உண்மையாக இருந்துச்சுனாலும் நான் இதுக்கப்புறம் கபடி ப்ளே பண்ண மாட்டேன், நான் கபடியை விளையாடுறதையே விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி Pawan ஷெராவத் ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது என்ன சொல்ல வராருன்னா, நீங்கள் ஒழுக்கமற்றவர்னு சொல்கிறீங்கல்ல, அப்படி சொல்கிறத நீங்கள் ப்ரூவ் பண்ணி காமிங்க, ஏதாவது ஒரு பர்சன்டேஜாவது ப்ரூவ் பண்ணி காமிங்க. நான் எங்கே ஒழுக்கமற்றவனாக இருந்தேன், என்ன ஒழுக்கம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி Pawan கேட்டிருக்காரு. இதிலிருந்து ஏதாவது தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு பர்சன்டேஜாவது ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாங்கன்னா Pawan இதுக்கப்புறம் கபடி மேட்சஸே ப்ளே பண்ண மாட்டார், கபடி விளையாடுறதையே நம்ம Pawan விட்டுருவார். நான் இப்போ வரைக்குமே இந்த விஷயத்தில் உறுதியாக தான் இருக்கேன். நான் மேட்சஸில் எந்த தப்புமே பண்ணலை, நான் சரியாக தான் ப்ளே பண்ணியிருந்தேன், என் மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி Pawan ஷெராவத் இப்போ சொல்லியிருக்காரு. கடைசியாக நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் கேட்டுக்கிறேன் நம்ம Pawan ஷெராவத் சொல்லியிருந்தார். இப்போ கொடுக்குற மாதிரி நீங்கள் கடைசி வரைக்குமே உங்களோட அன்பையும் ஆதரவையும் எனக்காக கொடுங்க அப்படிங்கிற மாதிரி Pawan ஷெராவத் நம்மக்கிட்ட கேட்டிருந்தாரு. தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா ப்ளே பண்ணுங்கள், தமிழ் தலைவாஸ் டீமை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போங்க, ஆல் the best அப்படிங்கிற மாதிரி Pawan ஷெராவத் சொல்லி முடிச்சிருந்தாரு. உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லி Pawan ஷெராவத் பேசி முடிச்சிட்டாரு. ஓகே, இதை பற்றி என்ன சொல்கிறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இது வரைக்கும் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பக்கம் தான் நியாயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்தோம். Pawan ஷெராவத் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, பெரிய தப்பாக பண்ண காரணத்தினால தான் தமிழ் தலைவாஸ் டீம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்தோம். பட் Pawan இப்போ என்ன சொல்கிறாருன்னா, என் மேலே எந்த தப்புமே கிடையாது, நான் எந்த தப்புமே பண்ணலை, முடிஞ்சால் நீங்கள் ப்ரூவ் பண்ணி காமிங்க, ஒரு பர்சன்டேஜாவது நீங்கள் ப்ரூவ் பண்ணி காமிங்க, அப்படி ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டா நான் இதுக்கப்புறம் கபடியே விளையாட மாட்டேன்னு இவர் சொல்கிறாரு. எனக்கு என்னமோ இதில் Pawan மேலே தான் நியாயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற ஒருத்தர் கூட மட்டும்தான் பிரச்சனை, அந்த ஒருத்தருக்காக Pawan ஷெராவத்தை வெளியே அனுப்பி விட்டுட்டாங்க. நேற்றுலாம் நான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா, Pawan ஷெராவத் தப்பு பண்ண போய் தானே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ பெரிய பிளேயர், அவரை ரிலீஸ் பண்ணால் நிறையவே பிரச்சனைகள் வரும், ஆடியன்ஸுமே கோவப்படுவாங்க, Pawan ஷெராவத்தோட ஃபேன்ஸ் எல்லாருமே கடுப்பாயிருவாங்க, தமிழ் தலைவாஸ் டீம் எல்லாருமே அன்ஃபாலோ பண்ணுவாங்க, ஃபேன் பேஸ் எல்லாமே குறையும். இது எல்லாத்தையுமே தாண்டி Pawan ஷெராவத்தை ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் கரெக்டான டிசிஷன் தான் எடுத்திருக்காங்க. இதை வெளியே சொல்கிறதுமே ரொம்ப நல்ல விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இன்னொரு பக்கம் பெங்களூரு புல்ஸ் டீம் அங்கே அன்குஷ் ராத்தி பற்றி எதையுமே ஷேர் பண்ணலை, அங்கேயுமே கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு பிரச்சனை தான், அவங்க வாயவே திறக்க மாட்டேங்காங்க. அந்த டீமோட கோச் பிசி ரமேஷ் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, அதை பற்றி என்கிட்ட எதையுமே கேட்காதீங்க, டீம் நல்லா தானே ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ எதுக்கு நீங்கள் அந்த கேள்வியை கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ரக்கடெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப தமிழ் தலைவாஸ் டீம் ரொம்பவே நல்ல டீம். Pawan ஷெராவத் மாதிரி ஒரு மிகப்பெரிய பிளேயர் தப்பு பண்ணாலுமே இவங்க தண்டனை கொடுக்குறாங்க, ரொம்ப நல்ல டீம், அதையுமே உடனே ஆடியன்ஸுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ் தலைவாஸ் டீமை பற்றி நல்லா தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ Pawan ஷெராவத் சொன்னதை கேட்டதுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது தமிழ் தலைவாஸ் டீம் மேலே. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற அந்த ஒரு நபருக்காக ஒட்டுமொத்த தமிழ் தலைவாஸ் டீமுமே கூட்டு சேர்ந்து Pawan ஷெராவத் அடித்து வீட்டுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. இதுதான் இப்போ உள்ள நடந்திருக்கு. Pawan ஷெராவத் கிட்டையும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது, நான் அதையுமே ஒத்துக்கிறேன். அஸ் அ கேப்டனாகவும் சரி, அஸ் அ பிளேயராகவும் சரி, Pawan ஷெராவத் கிட்ட ஒரு சில குறைகள் இருக்க தான் செய்யுது. அவர் தான் அதிகமான ரைடுக்கு போயிட்டு இருக்காரு, மற்ற பிளேயர்ஸ் மேலே பெருசாக நம்பிக்கை வைக்க மாட்டேக்காரு, கேப்டன்சியை மிஸ்யூஸ் பண்ணுறாரு, இந்த மாதிரி நிறையவே விஷயங்கள் சொல்கிறாங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு உண்மையாக கூட இருந்திருக்கு. ஆனால் இதுதான் பிரச்சனை, இதுதான் உண்மையான பிரச்சனையாக இருந்தால் சஞ்சீவ் பல்யான் சாரே பேசி ஆக்ஷன் எடுத்திருக்கலாமே. அவருக்கு தெரியல Pawan ஷெராவத் பண்ணுறது கரெக்டாக தப்பான்னு. Pawan ஷெராவத் அதிகமான போகிற அதிகமாக ரைடு போகிறாருன்னா அது கரெக்டாக தப்பான்னு சஞ்சீவ் பல்யான் சாருக்கு தான் தெரியும். அவர் தான் இதை பற்றி பேசி முடிவெடுக்கணும். அர்ஜுனை நீ அதிகமான ரைடுக்கு அனுப்பு, அர்ஜுன் நீ தான்ப்பா இனிமேல் அதிகமாக ரைடுக்கு போகணும், Pawan நீ கொஞ்சம் ரைடை கம்மி பண்ணிக்கோ, நீ இப்போ ஃபார்மில் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம சஞ்சீவ் பல்யான் சார் தானே Pawan கிட்ட பேசி எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். பட் யாரோ ஒரு மூணாவது மனுஷன் மேனேஜ்மெண்ட்லேருந்து உள்ள வந்து பேசுகிறாங்கன்னா இது என்ன நியாயம்?
நியாயப்படி பார்த்தா இதை பற்றின டிசிஷனை நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஹெட் கோச்சான சஞ்சீவ் பல்யான் சார் தான் எடுத்திருக்கணும். நான் முன்னாடி சொன்ன விஷயம் தான் பிரச்சனையாக இருந்துச்சுன்னா சஞ்சீவ் பல்யான் சார் தான் இதை பற்றி பேசியிருக்கணும். மேனேஜ்மெண்ட்ல இருந்து அவங்க ஏன் உள்ளே வந்து இதில் இன்வால்வ் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியல. உண்மையாகவே இதுதான் பிரச்சனைனா சஞ்சீவ் பல்யான் சாரே டேரெக்டாக Pawan ஷெராவத் கிட்ட பேசியிருப்பார், நீ இனிமேல் கொஞ்சம் கம்மியாக ரைடுக்கு போ, நீ முன்ன மாதிரி ஃபார்மில் இல்லை, அர்ஜுன் நல்லா ஃபார்மில் இருக்கான்ப்பா, அவனையே நீ அதிகமான ரேடுக்கு அனுப்புன்னு சஞ்சீவ் பல்யான் சாரே சொல்லியிருப்பார். எதுக்காக மேனேஜ்மெண்ட்ல இருந்து அவங்க உள்ளே வந்து அந்த ஒருத்தர் மட்டும் ஏன் Pawan ஷெராவத் கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணணும், ஏன் அவர்கிட்ட சண்டை போடணும்?
Pawan ஷெராவத் இங்கே கோச் மேலே குற்றச்சாட்டுகள் எதையுமே வைக்கல, அண்ட் மற்ற பிளேயர்ஸ் மேலேயுமே எந்த குற்றச்சாட்டுகளும் வைக்கல. டீம் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற ஒருத்தர் மேலே தான் இங்கே குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அவரால் தான் வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறதையுமே ஓரளவுக்கு தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ பிரச்சனை அவர்கிட்ட தான் இருக்குது. அண்ட் அவரு கூட சப்போர்ட்டிவாக நின்னதுமே தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் தான். Pawan ஷெராவத் சைட்லேருந்து எதையுமே விசாரிக்காமல் என்ன பிரச்சனைனே தெரியாமல் அவர் எப்படி இவங்க ரிலீஸ் பண்ணாங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியலை. கண்டிப்பாக இதை பற்றி நம்ம கேள்வி கேட்டே ஆகணும் தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட. நம்ம சும்மா போய் நான் அன்ஃபாலோ பண்ண போகிறேன் அன்ஃபாலோ பண்ண அன்ஃபாலோ பண்ண போகிறோம்லாம் சொல்லாமல் உருப்படியாக நியாயமான கேள்வியாக பார்த்து தமிழ் தலைவாஸ் டீமை பார்த்து கேட்போம். இது இப்படியே விட்டால் வேலைக்காகாது. Pawan ஷெராவத் மாதிரி ஒரு மிகப்பெரிய பிளேயர், ஒரு ஜாம்பவான் பிளேயர், இப்போதைக்கு ப்ரோ கபடிலேயே நம்பர் ஒன் பிளேயர் அவர் தான். அவருக்கே இந்த நிலமைனா அப்போ சாதாரணமான பிளேயருக்குலாம் என்ன நிலமை? எனக்கு ஒன்றும் புரியலை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.